பெரம்பலூர் மாவட்டத்தில் காரி பருவத்தில் நடவு செய்யப்படும் வாழை, மரவள்ளி, சின்ன வெங்காயம், மஞ்சள் மற்றும் தக்காளி போன்ற பயிர்களுக்கு எதிர்பாராத இயற்கை இடர்பாடுகளால் மகசூல் இழப்பு ஏற்படும் பட்சத்தில் விவசாயிகளுக்கு நிதியுதவி வழங்கவும் நிலையான வருமானம் கிடைக்க செய்து அவர்கள் நிலை பெற செய்யவும் பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சின்ன வெங்காய பயிருக்கு ஏக்கருக்கு இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு ரூபாயும், தக்காளி பயிருக்கு ஏக்கருக்கு தொள்ளாயிரத்து பதினஞ்சு ரூபாயும் பிரீமிய தொகையை வரும் செப்டம்பர் ஒன்னாம் தேதிக்குள்ளும், வாழை பயிருக்கு ஏக்கருக்கு மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு ரூபாயும், மரவள்ளி பயிருக்கு ஏக்கருக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு ரூபாயும், மஞ்சள் பயிருக்கு ஏக்கருக்கு மூவாயிரத்தி எழுநூத்தி பதினோரு ரூபாயும் பிரீமிய தொகையை வரும் செப்டம்பர் பதினாறாம் தேதிக்குள் செலுத்த வேண்டும். பயிர் காப்பீடு செய்ய விரும்பும் விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள், பொது சேவை மையங்கள் மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் நடப்பு கணக்கில் உள்ள சேமிப்பு கணக்கு புத்தகம், ஆதார் அட்டை, நில உரிமை பட்டா, சிட்டா, அடங்கல், சர்வே எண், பயிரிடப்பட்ட நிலம் இருக்கும் கிராமம் ஆகிய விவரங்களை அளித்து பதிவு செய்து உரிய பிரீமியத்தை செலுத்தி பயிர் காப்பீடு செய்து பயன்பெறலாம் என பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ச. அருண்ராய் தெரிவித்துள்ளார். அண்மையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சியின் வாயிலாக பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள லாடபுரம் ஊராட்சிக்குட்பட்ட புது ஆத்தூர் கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அங்கன்வாடி மையத்தினை திறந்து வைத்தார். மத்திய அரசு சிறு குறு விவசாயிகளுக்காக கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் பிரதமர் விவசாய ஆதரவு நிதி வழங்கும் பி எம் கிசான் எனும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் இருபதாவது தவணையாக கடந்த இரண்டாம் தேதி விவசாயிகள் வங்கி கணக்கில் நேரடியாக இரண்டாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் பெரம்பலூர் மாவட்டத்தில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு விவசாயிகளுக்கு தலா ரெண்டாயிரம் வீதம் பதினோரு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சத்து பதினாறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக மாவட்ட வேளாண் இணை இயக்குனர் பாபு தெரிவித்துள்ளார். எறையூரில் உள்ள பெரம்பலூர் சர்க்கரை ஆலையில் கடந்த ஆண்டு அரவை பருவத்தில் ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒரு கரும்பு விவசாயிகளிடமிருந்து ஒரு லட்சத்து ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழு மெட்ரிக் டன் கரும்புகள் கொள்முதல் செய்யப்பட்டு அரவை செய்யப்பட்டுள்ளது. கரும்பு வழங்கிய விவசாயிகளுக்கு சிறப்பு ஊக்கத்தொகையுடன் டன் ஒன்றுக்கு முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் வீதம் அஞ்சு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கரும்பு விவசாயிகள் வங்கி கணக்கிற்கு நேரடியாக வரவைக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம், தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டம் ஆகியவற்றின் கீழ் விதை கரும்பு, திசு நாற்று நடவு, பருவச்சீவல் நாற்றுகள் போன்ற பல்வேறு இனங்களில் நடவு செய்யவும் விவசாயிகளுக்கு மானியம் வழங்கப்பட உள்ளன. எனவே பெரம்பலூர் மாவட்ட கரும்பு விவசாயிகள் அதிக பரப்பளவில் பெரம்பலூர் சர்க்கரை ஆலைக்காக கரும்பு நடவு செய்து விவசாயிகள் பயன்பெறலாம் என பெரம்பலூர் சர்க்கரை ஆலை தலைமை நிர்வாகி மாலதி தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் அரசு இசைப்பள்ளியில் கலை பண்பாட்டுத்துறையின் சார்பில் பகுதி நேர கிராமிய கலை பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. கரகாட்டம், தப்பாட்டம், சிலம்பாட்டம் மற்றும் நாடகம் ஆகிய கலைகளில் வெள்ளி மற்றும் சனி கிழமைகளில் வாரத்தில் இரண்டு நாட்கள் மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை வகுப்புகள் நடைபெறுகின்றன.
இக்கலை பயிற்சிகள் ஓராண்டு சான்றிதழ் பயிற்சியாகும். ஓராண்டு முடிவில் தேர்வு நடத்தப்பட்டு பல்கலைக்கழகத்தால் சான்றிதழ் வழங்கப்பட உள்ளன. இப்பயிற்சியில் சேர்வதற்கு அடிப்படையான கல்வித் தகுதி எட்டாம் வகுப்பு படித்திருக்க வேண்டும். வயது பதினேழு வயதுக்கு மேல் இருக்க வேண்டும். எனவே தகுதியுடையவர்கள் இப்பயிற்சியில் சேர்ந்து பயன்பெறலாம் என பெரம்பலூர் மாவட்ட அரசு இசைப்பள்ளி முதல்வர் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தில் கால்நடை பராமரிப்புத்துறையின் சார்பில் நாட்டுக்கோழி வளர்ப்பில் ஆர்வமுள்ள விவசாயிகளுக்கு ஐம்பது சதவீத மானியத்துடன் நாட்டுக்கோழி பண்ணைகள் நிறுவும் திட்டம் செயல்படுத்தப்படுகின்றன. பயனாளிகள் கோழி கொட்டகை அமைக்க குறைந்தபட்சம் அறுநூத்தி இருபத்தஞ்சி சதுரடி நிலம் சொந்தமாக வைத்திருக்க வேண்டும். விதவைகள், ஆதரவற்ற திருநங்கைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகின்றன. தகுதியுடைய பயனாளிகள் அருகாமையில் உள்ள கால்நடை மருந்தகங்களை விண்ணப்பங்களை பெற்று பூர்த்தி செய்து சமர்ப்பித்து பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் ச அருண்ராய் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் வகையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை வழங்கும் மருத்துவ முகாம் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது மற்றும் நான்காவது செவ்வாய்க்கிழமைகளில் பெரம்பலூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை வழங்கும் மருத்துவ முகாம் நடைபெற்று வருகின்றன. அடையாள அட்டை பெற விரும்புவோர் ஆதார் அட்டை அசல் மற்றும் நகல், குடும்ப அட்டை அசல் மற்றும் நகல், சமீபத்தில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் அளவு போட்டோ நான்கு, ஏற்கனவே சிகிச்சை மேற்கொண்டதற்கான மருத்துவ அறிக்கை ஆகிய ஆவணங்களுடன் முகாமில் கலந்து கொண்டு பயன்பெறலாம்.